உங்க பெயர் சொல்லுங்க. முழு நேம், முழு பேர்.
என் பேர் பி மகாலிங்க சார். வயநாடு கேரளாவில் இருக்கேன்.
வயநாடு. சொந்த ஊருங்க?
ஸோ ஆமாம், சொந்த ஊர் வந்து மதுரை டி கொக்குளம்.
நமக்கு சொந்த ஆ என்ன வேலை பண்றீங்க?
டி கொக்குளம் வாட்ச்மேனாக இருக்கேன் சார். எஸ்டேட்டு நம்ம மெய்யப்பன் செட்டியார் மீனாட்சியில் எஸ்டேட்டில் வாட்ச்மேனாக இருக்கேன்.
ஓ ஓ, நல்லதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார், 3 மாதம் ஆச்சு சார்.
காண்டாக்ட் பண்ணி 3 மாசத்துக்கு முன்னாடி.
இப்போ நம்ம 2 மாதம் தான் சார் முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இப்போ இன்னொரு 15 நாள் வச்சுன்னா 3 மாதம் கம்ப்ளீட் ஆயிரும்.
அதாங்க. எங்க SAI AYURVEDIC HERBALS உடைய என்ன மருந்து வாங்குனீங்க?
நுரையீரல் காப்பான்னு சொல்லிட்டு வாங்கினேன் சார்.
Lungs guard.
Lungs ஆமாம், லங்ஸுங்க.
ஓகே. எத்தனை பாக்ஸ் இதுவரையிலும் சாப்பிட்ருக்கீங்க?
இப்போ இதோட 4-5 பாக்ஸே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க சார். இன்னும் ஒரு பாக்ஸ் இருக்குது.
ஓகே. இந்த மருந்து வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தது மிஸ்டர் மகாலிங்கம்?
ஆமாங்க. பிரச்சனை இல்லை சார். நான் நைட்டு உறக்கம் வராங்க சார். உறக்கம் இல்லை, மூச்சு விட முடியாது.
ஆ
கரு கருன்னு சவுண்டுங்க. அப்படின்னா அப்படியே தும்மல் வந்துக்கிட்டு கண்ணெல்லாம் ஒரு அரிப்பு மாதிரி வந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார்.
ஆ
சாப்பிட முடியாது.
ஆ
நடக்கிறதா இருந்தால் நம்ம அந்த அந்த மப்பு உறிஞ்சி தான் சார். ஒரு நாளைக்கு 10 தடவை 15 தடவை உரியணும் சார். அதுலையும் கேட்கலைன்னா அந்த ஒரு மாத்திரை இருக்குங்க சார், நம்ம
ரோட்டோ இன்ஹேலர், ரோட்டோ இன்ஹேலர்.
2 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன் சார். குடிச்ச பிற்பாடுங்க சார் இப்போ எனக்கு கம்ப்ளீட்டு கபம் பூரா எல்லாம் வெளியில வந்துருச்சுங்க சார்.
ஆ
மலத்து கூட வந்துருச்சு. நான் அப்படியே தொண்டையில இரும இரும அப்படியே புல்லு கட்டி கட்டியா கட்டி கட்டியா வந்துருச்சு சார்.
அந்த பஃப் எடுத்துட்டு இருக்கீங்களா அப்போ?
எடுத்து இப்போ இல்லை சார், இல்லை இல்லை இல்லை. இப்போ நான் இப்போ 10-15 நாள் ஆச்சு சார் நான் நிப்பாட்டி. அது
அது எதனால் பஃப் எடுத்துட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி?
மூச்சு விட முடியாது சார். 2 எட்டு போனால் மூச்சு விட முடியாது சார். அது உறிஞ்சோன்னு தான் சார் கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும் சார்.
எதனால் பஃப் விட்டு போட்டீங்க?
உங்கள்கிட்ட அந்த நுரையீரல் காப்பான் மருந்து சாப்பிட்டேன் சார். சாப்பிட்ட பிற்பாடு. ஆமாங்க,
2 வேளை எடுக்கணும். அது வரைக்கும் பஃப்பு கூட யூஸ் பண்ணுங்க.
சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க
ஒரு கட்டத்துக்கு மேலே பஃபின் தேவை இருக்காதுன்னு சொன்னேன்.
கரெக்டாக சார். நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ
எனக்கு ரொம்ப ஒரு இது இருக்குது சார். அதனால தான் சார் நான் இன்னொரு என்னோட ஃப்ரெண்டு பால் பாண்டின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி அவர் இப்போ அவங்க 2 பேரும் ஃபேமிலி 2 பேரும் இப்போ
சரி. இப்போ வந்து ஓகே ஓகே. நீங்கள் வந்து இந்த மருந்து வந்து எப்படி சாப்பிட்றீங்க?
காலையில் வந்துட்டு வெள்ளை எந்திரிச்சிட்டு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போடுவேன் சார்.
சரிங்க.
300 6 லிட்டர் தண்ணி ஊற்றுவேன் சார். பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு 1/4 லிட்டர் ஆனோடனே ஒரு ஸ்பூனு தேன் கலந்து அதில் குடிப்பேன் சார் வெறும் வயிற்றுல.
ஓ, அந்த மாதிரி எத்தனை வேளை சாப்பிட்டு இருந்தீங்க?
அது 2 சார் 3 டைம் சொன்னீங்க, நான் 2 டைம் தான் சாப்பிட்டேன். எனக்கு மத்தியானம் வந்து வேலை டைம்னால நான் பண்ணுறதில்ல.
இன்னொன்று வந்து பஃப்பு எதுக்கும் வச்சுக்கங்க. என்னைக்கு கிளைமேட் ரொம்ப அதிகமாக ஒரு மாதிரி வரும்போது தேவைப்பட்டால் ஒரு முறை எடுத்துங்க, எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். இப்போ ஒரு 2 நாள் இப்போ டெய்லி இப்போ நான் தலை மேலுக்கு வந்து வாரத்துக்கு 2 தட்டா ஊற்றுவேன், தலைக்கு ஊற்றுவேன். இப்போ 2 இப்போ மேலுக்கு ஃபுல்லாக டெய்லி குடிக்கிறேங்க. இப்போ குளிச்ச பிற்பாடு நல்லா இருக்குது சார்.
நல்லது நல்லதுங்க. இப்போ இன்னொரு 96 நாளைக்கு நான் சொன்ன மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன் சார், விட மாட்டேங்க சார்.
அதே மாதிரி உணவு முறையெல்லாம் ஒரு சின்ன சின்ன மாற்றம் சொல்லி கொடுத்தா அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா?
சொன்னீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதெல்லாம் தொடர பால் டீ கூட நீங்கள்.
சிலது கொஞ்ச நாளைக்கு.
ஆமாம், சரிங்க சார், சரிங்க சார்,
இன்னொரு 96 நாளுக்கு அப்புறம் 2 வேளை எடுக்கிறத ஒரு வேளையை குறைச்சிக்கங்க.
சரிங்க, சரிங்க சார், சரிங்க சார். சார்
உங்கள் ஃபீட்பேக்கை நான் வந்து பதிவு பண்ணிட்டேன். இந்த மருந்து வாங்கலாமா வேணாமான்னு நினைக்கிற சந்தேகத்தோடு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மகாலிங்கம்?
ஆமாங்க சார். கண்டிப்பாக தைரியமாக நுரையீரல் காப்பான் வாங்கி சார்கிட்ட வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக எப்படியாக்கும் அந்த ஒரு ஆஸ்மாவாக இருந்தாலும் ஒரு மூச்சு திணறல், அலர்ஜி, தும்மல், எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒன்றுமே இல்லை சார்.
ஏன்னா
தைரியமாக வாங்கி சாப்பிடலாம் சார். தவணா சொல்ல சார், சதவீதம் உண்மை சார்.
ம். அதை அப்படியே மலையாளத்தில் சொல்ல முடியுமா? அதை அப்படியே சொல்லுங்கள். இப்போ சொன்னது அப்படியே மலையாளத்தில் ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
Lungs കാപ്പാന്ന് പറഞ്ഞത് ഒന്ന് കഴിക്കുന്നവർക്ക്, ആസ്മ ശ്വാസമുട്ടൽ ഉള്ളവർ ധൈര്യത്തിൽ ഇത് 100%. എനിക്ക് 10-15 വർഷം ഉണ്ടായിരുന്ന ഈ സൂക്കേട് ഇപ്പം എനിക്ക് മണപ്പുറം ഒരു 95% എനിക്ക് മാറിക്കിട്ടി. ഈ മരുന്ന് കഴിച്ചതിന് ശേഷം എനിക്ക് വളരെ സന്തോഷമാണ് സാർ.
ஆ, சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay sir.